அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நமது அறக்கட்டளை ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழிபாட்டு குழுவை நடத்துவோம். அந்த மாதத்தின் உண்டான மகிமையை பொறுத்து. அந்த வகையில் மார்கழி மாதம் சிவனையும் பெருமாளையும் வணங்க உகந்த மாதம், இறை மாதம். இந்த மாதத்துக்குண்டான இறை வழிபாட்டு குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த வழிபாட்டு குழு 16/12/2025 முதல் 14/1/2026 வரை செயல்படும். இந்த குழுவில் தினமும் சிவனையும் பெருமாளையும் ஒரே நேரத்தில் வணங்க ஒரு அற்புத சூட்சம மந்திரம் மற்றும் தீப வழிபாடு, எளிமையாக செய்யக்கூடிய தீப வழிபாடு சொல்லித்தரப்படும். இந்த வழிபாட்டை உங்களால் எப்போ செய்ய முடியுமோ அப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். ஒருவேளை உங்களால் வழிபாடு செய்ய முடியல, தீட்டு சமயம், அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும் இறைசக்தியோட அருளை பெறத்துக்கு அப்படிங்கிற சூட்சமத்தையும் சொல்லித்தருவேன். இந்த வழிபாட்டு குழுவுக்கு கட்டணம் 351 ரூபாய். டிஸ்பிளேல பாருங்கள், எனது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் பணம் கட்டிட்டு டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் எனது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட பேர், ராசி, நட்சத்திரம் கொடுத்துருங்க. உங்களுக்கு இந்த குழுவோட லிங்க் கொடுத்துரும். இது ஒரு வாட்ஸ்அப் குழு தான். வாட்ஸ்அப்பில் ஆடியோ மெசேஜ் மூலமாக தான் தினமும் நான் சொல்லித்தரப்போகிறேன். வீடியோ கால், ஜூம் கால் எதுவும் கிடையாது. இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் சிறப்பு யாக பிரார்த்தனை நடக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த குழுவுக்கு டிசம்பர் 19ஆம் தேதி வரை, அதாவது மார்கழி அமாவாசை மாலை 6 மணி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். வாருங்கள், மார்கழி மாதம் இறை உணர்வோடு இணைந்திருக்கலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.